சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 18ஆம் சங்கீதம் 6வது வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. ஆமேன். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நெருக்கமான சூழ்நிலையில நம்ம என்ன செய்ய வேண்டும்? நமக்கு உண்டான நெருக்கத்துல தாவீது செய்தது போல நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று இங்க சொல்லியிருக்கிறார் பாருங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அடுத்ததுக்கப்புறம் கூப்பிட்டு அவரை நோக்கி அபயமிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்க இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரே, எனக்கு உண்டான நெருக்கத்தை கண்ணோக்கி பாருங்கப்பா, நான் உங்களை கூப்பிடுறேன்னு சொல்லி கூப்பிட்டு அவரை நோக்கி அபயமிட்டு கொண்டிருக்கிற உங்கள் அபய குரலை ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்களேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறதையும் ஆண்டவரை நோக்கி அபயமிட்டு கொண்டிருக்கிறதையும் அவர் கேட்டாராம். கேட்டு முடித்து பாருங்களேன், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. நீங்க கூப்பிடுகிற உங்களுடைய சத்தம் முதலாவது அவர் சந்நிதிக்குள்ள போகிறது, அதற்கப்புறம் அவருடைய செவிகளில் ஏறி விட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏறினதுக்கு அப்புறம் என்னெல்லாம் காரியம் நடக்குது, எப்படிப்பட்ட வல்லமையோடும் மகிமையோடும் கர்த்தர் உங்களுக்காக உடனடியாக செயல்படுகிறார் உங்க நெருக்கமான சூழ்நிலைகள்ல அப்படின்னு நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 7வது வசனத்துல இருந்து 15வது வசனம் வரைக்கும் ஆண்டவர் மிக அருமையாக அதை உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதை நீங்க அதுல நான் முக்கியமான 2 காரியங்களை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, 13வது வசனம், கர்த்தர் வானங்களிலே குமுறினார். ஆமென். உங்க சத்தத்தை அவர் காதுகள் அவர் கேட்ட உடனே, அவர் செவிகள் அதை ஏறின உடனே கர்த்தர் உங்களுக்காக என்ன செய்கிறாராம்? வானங்களிலே குமுறுகிறாராம். அடுத்ததாக பாருங்களேன், தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார், மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார். ஆமேன். பாருங்க, கர்த்தர் என்ன செய்கிறாரா பாருங்க, தம்முடைய அம்புகளை எய்கிறாராம். யாருக்கு விரோதமாக? உங்கள் நெருக்கத்திற்கு காரணமாக இருக்கிற சத்துருக்களுக்கு விரோதமாகவும் உங்கள் நெருக்கங்களுக்கு காரணமாக இருக்கிற மனிதர்களுக்கு விரோதமாகவும் தேவன் என்ன செய்கிறார்? தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்து போடுகிறார், அவர்களை கலங்க பண்ணுகிறார். அவர்களை என்ன செய்கிறார்? அவருடைய வல்லமையினால கலங்க பண்ணுகிறார். ஆமேன். அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி, 16வது வசனத்துல பாருங்க, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். ஆமேன்.
கர்த்தர் அடுத்து உங்களுக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் கையை நீட்டி உங்களை அந்த நெருக்கத்திலிருந்து தூக்கி விடுகிறார். ஆமென். என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். பாருங்க, ரெண்டு கூட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துரு, இது பிசாசானவனை குறித்து சொல்லப்படுகிறது. அப்ப அவன் கையிலிருந்தும் என்னை பகைக்கிறவர்கள் மனிதர்கள், என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். ஆமென். முதல்ல உங்களை கை தூக்கி விடுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களை சத்ருவின் வல்லமைக்கும் மனிதர்களின் வல்லமைக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். அடுத்ததா பாருங்க, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். நீங்க அவரை நோக்கி கூப்பிட்டு உங்க நெருக்கத்துல அவரை நோக்கி அபயமிட்டதுனால உங்க சத்தத்தை கேட்டு அவர் என்ன செய்கிறாராம், உங்களுடைய ஆபத்து நாள்ல உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். உங்கள் சத்துருக்களுக்கு ஆதரவாக இல்லை, உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிற நெருக்கம் உண்டாக்கி கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு ஆதரவாக அல்ல, உங்களுக்கு ஆதரவாய் தேவன் இருந்து கொண்டிருக்கிறதுனால உங்களை என்ன செய்ய போகிறார் தெரியுமா? அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஆமென். பாருங்க என்ன செய்கிறார், உங்கள் நெருக்கத்தை நீக்கி உங்களை ரொம்ப விசாலமான இடத்துக்கு தேவன் என்ன செய்ய போகிறார், கொண்டு போக போகிறார். கொண்டு வந்து என்ன செய்கிறாரா, உங்க மேல பிரியமா இருக்கிறதுனால உங்களுக்காக இவ்வளோ வல்லமையோடும் மகிமையோடும் தேவன் உங்க சத்தத்தை கேட்ட உடனே இறங்கி வந்து இவ்வளவு காரியங்களை உங்களுக்காக செய்து உங்களை தப்புவிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்ப 4 காரியங்களை உங்களுக்காக மெயினா நீங்க கூப்பிடும் போது, அபயமிடும் போது உங்க சத்தத்தை அவர் கேட்ட உடனே செய்கிறார். என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, முதலாவதாக அவர் கையை நீட்டி உங்களை பிடித்து தூக்கி விடுகிறார். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா உங்களை பகைக்கிறவர்களுக்கும் பலத்த சத்ருவுக்கும் உங்களை விடுவிக்கிறார். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். அடுத்ததாக உங்களை விசாலமான இடத்திற்கு கொண்டு வருகிறார். அடுத்ததாக கடைசியாக உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு செய்து உங்களை தப்புவித்து அழகாய் விசாலமான பாதையிலே உங்களை நடத்த தேவன் ஆயத்தமாகி இருக்கிறார். இப்பொழுது நீங்க எந்த நெருக்கத்துல இருந்தாலும் இந்த வசனத்தின்படி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு உங்கள் தேவனை நோக்கி நீங்க அபயமிடும் போது, உங்கள் சத்தம் அவருடைய செவிகளில் ஏறும்போது உங்களுக்காக சங்கீதம் 18 என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அதையெல்லாம் உங்களுக்கும் செய்து தேவன் உங்களை விடுவித்து பாதுகாத்து தப்புவித்து ஆசிர்வதித்து அழகாய் வழிநடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, மிகவும் நெருக்கமான சூழ்நிலைகளுக்குள்ளாக, நெருக்கமான ஆண்டவரே பிரச்சனைகளுக்குள்ளாக ஆண்டவரே இதிலிருந்து விடுபட்டு வெளியே வர முடியவில்லையே என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிறையிருப்பின் அனுபவத்துக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல நான் கொடுத்து செபிக்கிறேன். அப்படிப்பட்ட உம்முடைய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தையின்படியே நீர் விசாலத்தை உண்டு பண்ணுவீராக. பிள்ளைகள் மேல் பிரியமாயிருந்து பிள்ளைகளை தப்புவிப்பீராக. பிள்ளைகளுக்கு ஆதரவாயிருப்பீராக. உயரத்திலிருந்து உம்முடைய கையை நீட்டி பிள்ளைகளை இந்த சூழ்நிலையிலிருந்து நீர் தூக்கி விடுவீராக. பிள்ளைகளை ஆண்டவரே பலத்த சத்துருவுக்கும் ஆண்டவரே பிள்ளைகளை பகைக்கிறவர்களுக்கும் நெருக்கம் உண்டாக்குறவர்களுக்கும் நீர் விடுதலையாக்குவீராக. விடுவித்து ஆண்டவரே பலத்த காரியங்களை பிள்ளைகளுக்காக நீர் செய்து உம்முடைய வல்லமையையும் உம்முடைய மகிமையையும் இந்த காரியத்தில் பிள்ளைகள் கண்டு உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக தேவன் பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் உம்முடைய வல்லமையையும் மகிமையையும் ஆண்டவரே பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிட்டுக் கொண்டிருக்கிற காரியங்களை செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்துல இப்படியே நீர் செய்து முடித்து உமது நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருகிற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படியே இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.